வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி உபயராசி, மகாலட்சுமி அவதாரம் செய்த பூரா நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த ராசி, ஆஞ்சநேய பெருமானின் மூல நட்சத்திரம் அவ அவதாரம் செய்த ராசி, உத்ரா நட்சத்திரம் உள்ள ராசி, பாக்கியஸ்தானத்தில் உள்ள உபயராசி என்றழைக்கப்படும் தனுர் ராசி. இந்த தனுர் ராசியில் பிறந்தவர்கள் உண்மையாய் எளிமையாய் வாழ நினைப்பவரும், என்றும் மற்றவருக்கு தலை வணங்காமல் வணங்காமுடியாய் இருப்பவரும், உயர்ந்த குலத்தில் பிறந்தவரும் உயர்ந்த ஸ்தானத்தில் என்றும் இருக்க நினைப்போரும், கருணைக்கண் படைப்போரும், தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சாதுரியம் படைத்த தனுர் ராசியில் உரித்த தங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இன்னும் ஐந்து நாட்களில் ஜூன் மாதம் பிறந்ததிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிக பெரும் உதயமாய் நீங்கள் மாறப் போறீங்க, உயரத்தில் வாழ பிறக்க போறீங்க. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் ராசிக்கும் நான்குக்கும் சுகஸ்தானத்துக்கும் அதிபதியாக குரு பகவான் பெரும் தனக்காரன் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அது ஜூன் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு முகப்பொலிவு ஏற்படும், முகத்தில் தேஜஸ் கிடைக்கும், முகத்தில் அழகு கூடும், முகத்தில் இன்னும் புன்னகை கூடும். நீங்கள் எதிர்பார்த்த எண்ணங்கள்லாம் நிறைவேறும். அவருடைய ஐந்தாவது பார்வை லாபம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பார்த்த பொன்னாபரண யோகமும் மண்ணாபரண யோகம் முயற்சிகள் இந்த ஜூன் மாதத்திற்குள் தனுராசிகளுக்கு பழித்தே தீரும். வெளிநாட்டு வரவு பணம் வந்து கொண்டே இருக்கும். எதிர்பாராத பணவரவும் புதையல் யோகமும் அடைக்கும். அவருடைய ஏழாவது பார்வையை உங்கள் ராசியை பார்க்கும்போது முகப்பொலிவு தேஜஸ் கிடைக்கும். ஒன்பதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மூணில் உள்ள ராகுவை பார்க்கும்போது உங்களுக்கு முயற்சிகளால் எதிர்பாராத பணவரவு கிடைத்து உங்கள் எதிர்பாராத ஆசை அபிலாசைகள் நீரே மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரம் பெற போகிறீங்க. பொதுவாகவே கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் மூன்றாம் இடத்திலும் கேது பகவான் ஒன்பதாம் இடத்திலும் இருப்பது மிகப்பெரிய பாக்கிய யோகத்தையும் மிகப்பெரும் சரள யோகத்தையும் மிகப்பெரும் துணிச்சல் மிக்க காரியத்தையும் இந்த ஜூன் மாதத்திற்குள் நீங்கள் செய்ய போறீங்க தனுராசி நேயர்களே. அந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணப்பட்டு, ஏனெனில் முயற்சி ஸ்தானத்தில் உள்ள ராகுவை குரு பார்ப்பது விசேஷ தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம், காரிய சித்தியால் உங்களுக்கு பணம் கிடைக்கப் போகின்றது. உங்கள் அர்த்தாசிரம சனியில் நாளை உள்ள சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத பணவரவை தான் கொடுப்பாள். ஏனெனில் தனுராசிக்கு சனீஸ்வர பகவான் தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கும் மூன்று என்று சொல்லிய முயற்சி தானக்கூடியவர் அவருடைய குருஸ்தானம் சுவர் வீட்டுக்கு வரும்போது குருவை போல் தான் செயல்படுவார். குரு உங்களுக்கு ராசியாதிபதியாகவும் சுகஸ்தானாதிபதியாகவும் ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராஜயோகமே கிடைக்கப் போகின்றது. இந்த காலம் முழுவதும் இந்த ஜூன் மாதத்திற்குள் சிம்ம தனுராசிக்காரர்கள் ராஜயோக வாழ்க்கை வாழப் போறீங்க. உங்கள் ராசிக்கு பதினோரு கூடிய ஆறுக்கும் பதினோ ப பதினோரு கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் வருகின்றார். பஞ்சமஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவருடைய ஏழாவது பார்வையை லாபம் என்று சொல்லக்கூடிய ராசிநாதனை பார்க்கும் பொழுது த தனுராசிக்கு இன்னும் லாபம் அதிகரித்து இந்த காலகட்டங்களில் இந்த லாபமனையை குரு பகவானும் சுக்கிர பகவானும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பொன்னாபரணையவும் மண்ணாபரணையவும் புதையவும் பணக்காரையவும் பதவியவும் இந்த ஜூன் மாதத்துக்குள் பல தனுராசிகளுக்கு கிடைக்கப் போகின்றது. பிரியமான சகோ, அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க. உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஜூன் பதினஞ்சுக்கு பிறகு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இறம்பு இணையும் பொழுது சிவ ராஜயோகம் ஏற்பட்டு உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு சுறுசுறுப்பும் செயல் வடிவம் மிக்கவராகவும் காருண்ய சா காரிய சாதனையை படைப்பவராகவும் காரியத்தில் கண்ணும் கருத்துமா என்று சுறுசுறுப்பாய் காரியத்தை செயல்பட்டு இந்த ஜூன் மாதத்திற்குள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் வெல்ல பெறீங்க. வாழ்க்கையை உயர்ந்த இடத்தில் வளம் வரப்போறீங்க தனுராசி நேயர்களே. உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கிறது செவ்வாய் பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசில் நீச்ச மனையிலிருந்து விலகி சிம்மராசி என்று சொல்லக்கூடிய உங்கள் பாக்கியஸ்தானத்தை வருவது யோகாதிபதி, பாக்கியஸ்தானத்தை வருவது விசேஷ தனயோகம், பணயோகம், பதவியோகம், மகாலட்சுமி யோகம். இந்த ஜூன் மாதத்திற்குள் அளவுக்கு அதிகமான ராஜயோகத்தை இந்த தனுராசிகள் பெற போறீங்க. ஏனெனில் அது ஒரு விசேஷ தனயோகம். ஒன்பதுல கேது பகவான் உங்களுக்கு இறைவனை அனுக்கிரகத்தால் விநாயகப் பெருமான் அருளால் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கப் போகின்றன. ஏழுக்கும் பத்து கூடிய புதன் பகவான் அவர் ஏற்கனவே ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடம் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுகஸ்தானத்தில் வந்தாலும் உங்களுக்கு இந்த புதன் பகவானும் யோகத்தை தான் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். சூரியன் புதன் வந்து புதாத்தி யோகத்தில் யோகத்தை செய்ய போகிறாங்க. மிருப நிபுண யோகத்தை செய்ய போகிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த தனுராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதும் மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஏற்றம் ஏற்பட்டு மிகப்பெரிய மன்னவனாய் என்று வாரும் பொன்னவனாய் வளம் வர போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த காலகட்டத்தில் வெடிந்தால் ராகு பகவானுக்கு ராகு கால வேளையில் ஞாயிறு ராகு பகவானுக்கு முன் ஒரு பதினேழு நெய் தீபங்கள் விட்டு ராகு பகவானை வழிபட்டு வாருங்க. ராகு பகவான் இன்னும் மிதமிஞ்சிய செல்வாக்கு தீபத்தை கொடுப்பார். கொடுக்கும்பொழுது இந்த சுலகத்தை சொல்லி வாருங்க. பாரு சேரடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சீத மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடுண்டம் நட்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுப்பாய் ரட்சுப்பாஹே என்று துதியை மனதார சொல்லி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் வண்ணமயமும் கிடைத்த மிகப்பெரிய செல்வந்தரா ஜூன் மாதத்திற்குள் இந்த தனுராசிக்காரர் வர வர போறீங்க. குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதா ஆலங்குடி குருத்தலம் சென்று குருஸ்தலம் சென்று வியாழக்கிழமை பொன்னவனை வழிபட்டு மன்னவனாய் வாழும் வாழ்க்கையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்க.
முருகப்பெருமானை அடிக்கடி நித்தம் நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கை வளம் வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் நவக்கிரகாலய சனீஸ்வர நவக்கிரக ஆலயம் செல்ல முடியாதவர்கள் சனீஸ்வர பகவானை நினைத்து வீட்டில் ஒரு எள்ளுருண்டை தினந்தோறும் சாப்பிட்டு வாருங்க. அவருடைய சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் துதிய தினந்தோறும் மனதில் சொல்லும்போது யோகம் விருத்தியாகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று உங்கள் தனஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வரபா நித்தமும் நீங்கள் வழிபடும் பொழுது யோகம் பல பெருகி இந்த ஜூன் மாதத்திற்குள் இந்த தனுர் ராசிக்காரர்கள் மிகப்பெரிய செல்வாக்கு யோகம் பெற்ற வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.